உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி payasam ரெசிபி தான். டைட்டில் பார்த்துருப்பீங்க, beetroot payasam தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வர வர வந்து beetroot ரொம்ப பிடிக்கும். beetroot வச்சு என்ன பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவோம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அம்மா beetroot payasam பண்ணி தாரீங்களான்னு கேட்டால் நானும் சரின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ரொம்ப எம்மியாக டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ என்ன டெய்லியுமே beetroot payasam பண்ணுற மாதிரி ஆயிட்டு. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் beetroot எல்லாம் பிடிக்கும்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக டேஸ்டியாக எம்மியான இந்த beetroot payasam நீங்களும் பண்ணி கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வாங்க இப்போ beetroot payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி நான் ஒரு குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நெய் நல்லா உருகுனதும் ஒரு அரை கப்பு javvarisi இதில் நெய்யில் போட்டு நல்லா வந்து வறுத்தெடுக்கணும். javvarisiயை நெய்யில் இந்த மாதிரி வறக்கும் போது நல்லா javvarisi மொறு மொறாக பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி எல்லா javvarisiயும் பொரிஞ்சு வந்ததும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக விடணும். 1.5-2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது கூடயே ஏலக்காயை தட்டி போட்டுக்கலாம். ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 3 விசில் போட்டு இறக்கியாச்சுன்னா javvarisi நல்லா வெந்துடும். இப்போ beetroot டை சீவி எடுக்கலாம். இந்த மாதிரி குட்டியாக 2 beetroot எடுத்திருக்கேன். இதை வந்து தோலை சீவிட்டு பொடி பொடியாக துருவி எடுக்கணும். குட்டியாக துருவுற கிரேட்டர் யூஸ் பண்ணி துருவிக்கலாம். நிறைய பேருக்கு இந்த payasam beetroot payasam பண்ணும்போது பச்சை வாசனை வருங்கிற டவுட் இருக்கும். பச்சை வாசனை போகிறதுக்கு நெய்யில் வந்து நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ javvarisi வெந்தாச்சு. 3 விசில் வந்ததும் அதை இறக்கி வச்சுட்டேன். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு இந்த beetroot டை வந்து பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கி எடுக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ துருவி வச்சுருக்கிற beetroot டை இது கூட சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியமானது. என்ன தான் beetroot டோட பச்சை வாசனை போகும். நல்லா வதக்கியாச்சு. இப்போது வேக வச்சுருந்தோம் இல்லையா javvarisi, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பொறுமையாக ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றிட்டு நல்லா மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடணும். இப்போது இது கூட வந்து இனிப்பு சேர்க்கணும். இதில் வந்து சீனியும் சேர்க்கலாம், ஆனால் சர்க்கரை நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம். நான் வந்து 1.5 கப்பு போல் நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது ஒயிட் சுகரை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இதில் வந்து வெள்ளை சீனி எல்லாம் சேர்க்கும் போது தான் இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் இருந்த மாதிரி இருக்கும். நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கூட வந்து 1 கப்பு போல் திக்கான தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பாலும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் பால் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் ஸ்டவ் ஆன் பண்ணி இறக்கிற வேண்டியதான். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், கொதி வந்தாச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம். இந்த மாதிரி பிங்க் கலர்லாம் பிடிக்கிற குழந்தைங்க, பிங்க் ரெட் கலர்லாம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தாச்சுன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நாம் வந்து நெய்யில் முந்திரியெல்லாம் வந்து வதக்கி சேர்க்கணும். எல்லா பாயசத்துக்கும் பண்ணுற மாதிரி தான். மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணிவிட்டு பொடிசாக நறுக்குனா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன்.
வந்து payasam கூட இது சாப்பிடும்போது இதுவும் கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூட வந்து கொஞ்சமாக முந்திரி, அடுத்தா கிஸ்மிஸ் பழம், திராட்சை பழம் அதுவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நெய்யில் நல்லா வதக்கிட்டு இது கூட சேர்த்து கலந்து விட்டாச்சுன்னா சூப்பரான ஒரு beetroot payasam, நல்ல ஒரு கலரில் ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் ஒரு beetroot payasam ரெடி. இன்னும் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நாள் beetroot payasam நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இனி வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். பவுலில் ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாம். வெரைட்டியாக payasam குடிக்க விரும்புகிறவங்க இந்த payasam beetroot payasam ட்ரை பண்ணலாம். எப்போ மாதிரியே டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இந்த beetroot payasam யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.